இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் வளர வேண்டும் என்று நினைக்கிறோம். நமது நம்பிக்கையை நாளும் புதுப்பித்துக் கொள்ள பல்வேறு செயல்களில் ஈடுபடுகிறோம். நாம் ஆண்டவரை முழுமையாக நம்பும் போது அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. ஆனால் நாம் நன்றாக பழகியவர்கள், நம்முடன் பயணித்தவர்கள், குறிப்பாக நாம் யாரையெல்லாம் நம்புகிறோமோ அவர்களில் யாராவது நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் நமக்குள் எழுகிற கோபமும், ஐயோ இவர்கள் இப்படி செய்துவிட்டார்களே என்ற வருத்தமும் நம்மில் ஆழ்ந்த துயரத்தை தான் ஏற்படுத்துகிறது. நாமாக மற்றவர்களை எளிதாக நம்புகிறோம். அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டால் அவர்கள் மீது கோபத்தை வெளிப்படுத்துகிறோம். பல சமயங்களிலே நாம் யார் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமோ, யாரை தேட வேண்டுமோ அவர்களை தேடுவதில்லை, அவர்கள் மேல் நம்பிக்கை வைப்பதில்லை. தேவையில்லாத மாயைகளை நோக்கி ஓடுவதை விடுத்து நம் ஆண்டவரை அனுதினமும் தேடுவோம். அவரே நமக்கு நிறைவாழ்வு தருகிறவர் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். சில நேரங்களில் யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்ற சந்தேகம் நம்மில் எழுகிறது. நம்மால் நம்பவே முடியாத அளவுக்கு சிலர் நம்பிக்கை துரோகம் செய்திருப்பார்கள். அத்தகைய நபர்களில் நாம் ஒருவராயிருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம். நம்பிக்கை என்பது மனித உறவின் அடித்தளம். ஒரு உறவு நீடிக்க வேண்டுமென்றால் நம்பிக்கை தேவை. ஆனால் அதை இழக்க ஒரே ஒரு துரோகம் செய்தால் போதும். நம்மை நம்பினவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது வெறும் தவறு மட்டுமல்ல, மாறாக அது ஒருவரின் மனதை நொறுக்கும் ஆழமான காயம் என்பதை நம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒருவரை நம்பி திறந்த மனதுடன் நடந்து கொள்ளும் போது அவர் அந்த நம்பிக்கையை உடைத்து விட்டால் அந்த வலியை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை. நம்பிக்கை ஒரு கண்ணாடி போன்றது. உடைந்த பின் ஒட்டலாம், ஆனால் அதில் இருக்கும் கீறல்கள் தெளிவாகவே தெரியும். பல சமயங்களில் நாம் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு மற்றவர்களை ஏமாற்றி விட்டோம் என்ற மகிழ்ச்சியில் திளைத்தாலும் கூட உண்மையில் நாம் நமது மதிப்பையே இழக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாமல் பார்த்துக் கொள்வோம். அதுவே நமது நலமான வாழ்வுக்கு வழிவகுக்கும் என்பதையும் புரிந்து கொள்வோம்.
சந்திரன் ஒரு நேர்மையான இளைஞன். அவன் சிறு வயதிலிருந்தே குமார் என்ற நண்பனுடன் வளர்ந்து வந்தான். அவர்கள் இருவரும் ஒரே பள்ளி, ஒரே கல்லூரி, ஒரே கனவுகள் எல்லாமே ஒன்றாக இருந்தது. குமாரை சந்திரன் தம்பி போல நேசித்தான். ஒரு நாள் சந்திரன் ஒரு சிறிய தொழிலை ஆரம்பிக்க முடிவு செய்தான். அதற்காக அவன் தனது சேமிப்பையும் தந்தையின் சொத்தையும் வைத்து முதலீடு செய்தான். குமாரையும் கூட்டாளியாக சேர்த்து கொண்டான். அவனிடம் முழு நம்பிக்கையுடன் பணப்பொறுப்பை கொடுத்தான். முதல் சில மாதங்களில் எல்லாம் நன்றாகச் சென்றது. ஆனால் ஒரு நாள் சந்திரனுக்கு வங்கியிலிருந்து அழைப்பு வந்தது. கணக்கிலிருந்து பெரும் தொகை எடுக்கப்பட்டிருந்தது. அவன் அதிர்ச்சியடைந்தான். விசாரித்த போது அந்த பணத்தை எடுத்தது குமார்தான் என்று தெரிந்தது. அவனால் நம்ப முடியவில்லை. தம்பி போல நினைத்த நண்பன் தன்னை ஏமாற்றியிருந்தான். குமாரை சந்தித்த போது அவன், மன்னித்து விடு சந்திரா, நான் ஒரு தவறு செய்து விட்டேன், ஆனால் எனக்கு வேறு வழியில்லை என்றான். சந்திரன் நிம்மதியாக, பணம் போனது பெரிய விஷயமில்லை குமார், ஆனால் நம்பிக்கைதான் போய்விட்டது, அதை மீட்டெடுக்க முடியாது என்றான். அந்த வார்த்தைகளின் வலிமை குமாரின் மனதை நெருடியது. அவன் கண்ணீர் விட்டான். அதன் பின் குமார் தனது தவறை உணர்ந்து பணத்தை திருப்பிக் கொடுத்து சந்திரனிடம் மன்னிப்பு கேட்டான். ஆனால் அந்த நட்பு முன்னையது போல இனி தொடரவில்லை. நாமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யாமல் நமது வாழ்வை வாழத் தொடங்குவோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் மற்றவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகிவிடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும்.
ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு முதல் முப்பது முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் மூன்று முதல் ஆறு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலுமிருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் தாழ்ச்சியை நமதாக்கி வாழவும் ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் இருபத்தொன்பது. புனித கெயத்தானோ எரிக்கோ. இத்தாலி நாட்டில் செக்குந்தேலியானோ பகுதியில் வாழ்ந்த பாஸ்குவாலே மரிய மெர்செலியா எரிக்கோ பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஓராம் ஆண்டு பிறந்தார் கெயத்தானோ எரிக்கோ. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது அதீத பக்தி கொண்டிருந்த இவர் தன் பதினாறாவது வயதில் நேப்பிள்ஸ் நகரிலிருந்த மறைமாவட்ட குருமடத்தில் சேர்ந்தார். அனுதினமும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்து தன் குருத்துவ பயிற்சி முடித்த கெயத்தானோ தன் இருபத்து மூன்றாவது வயதில் கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்து மூன்றாம் நாள் குருவாக அருட்பொழிவு பெற்றார். சுமார் இருபது ஆண்டுகள் ஆசிரியராக பணி செய்த அருட்தந்தை கெயத்தானோ ஒப்புரவு அருட்சாதனம் வழங்குவதிலும் நோயாளிகளுக்கு உதவிகள் செய்வதிலும் ஆர்வத்தோடிருந்தார். நற்கருணை ஆண்டவரின் பக்தியில் சிறந்திருந்த இவருக்கு புனித அல்போன்ஸ் லிகோரி கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டாம் ஆண்டு காட்சி அளித்து இறைவன் இவரின் வழியாக ஒரு ஆலயம் அமைக்கவும் ஒரு சபையினை கட்டி எழுப்பவும் விரும்புகிறார் என்பதை தெரிவிக்க புனித மரியன்னைக்கு ஆலயம் கட்டி எழுப்பி Missionary of the Sacred Heart of the Jesus and Mary என்ற துறவு சபையினை தொடங்கினார். தன் சபையின் வாயிலாக ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியினையும் மருத்துவ உதவிகளையும் செய்த இவர் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆறுதல் தந்து அன்போடு பேணிக் காத்தார். ஆண்டவரின் பணிகளை அர்ப்பணிப்போடு செய்த அருட்தந்தை கெயத்தானோ எரிக்கோ கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தொன்பதாம் நாள் விண்ணகமடைந்தார். ஏழை மக்களுக்கும் ஆதரவற்றோருக்கும் உதவிகள் செய்து இறையாட்சி பணிகளை செய்த கெயத்தானோ எரிக்கோவினை திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் பனிரெண்டாம் நாள் புனிதராக உயர்த்தினார்.
புனித கெயத்தானோ எரிக்கோவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவும் அவர்களின் நல்வாழ்விற்காகவும் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நமக்கு எதிராக மற்றவர்கள் செய்த குற்றங்களை மன்னித்து மறந்து இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொள்வோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுளின் வல்ல செயல்களை எண்ணி பார்த்து அவரை போற்றி புகழ்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் பெற்றுக்கொண்ட அநேக நன்மைகளுக்கு ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். எங்கள் அன்பே உருவான இயேசு ஆண்டவரே, இளையோரை குறித்து நீர் ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறீர் என்பதை நாங்கள் அறிவோம். ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு இளம் பெண்ணும் கடவுள் பயமும் ஒழுக்கமும் ஞானமும் உள்ள நல்ல பிள்ளைகளாக இந்த தரணியிலே வாழக்கூடிய எல்லா விதமான அருள் வளங்களையும் எமது இளையோருக்கு நீர் கொடுத்தருளும். பெற்றோரையும் சமூகத்தையும் பெரியோரையும் மதிக்கக்கூடிய, அவர்களை மரியாதை செய்யக்கூடிய, அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அவருடைய வாழ்க்கை பாதையை பார்த்து இவர்களும் நல்வழி வாழக்கூடிய அற்புதமான அருள் வளங்களை என் பிள்ளைகளுக்கு இளையோருக்கு கொடுத்தருளும். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, எங்களது இளையோருக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே, தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவாயின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோம். கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், தெளிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவே, இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னையே மரியா போற்றி. ஆமென்.